ஹாய், ஹலோ, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சிம்ம ராசி லக்னக்காரங்களோட குணநலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து எதுலேயுமே நம்பர் ஒன்றுங்க. இவங்க வந்து ஒரு ராஜா மாதிரி, காட்டுக்கு ராஜா சிங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க ராஜா. இவங்க வந்து ரொம்ப டாமினேட்டிங் கேரக்டராக இருப்பாங்க. துணிச்சல் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க. எல்லா இடத்துலையுமே கட்டளை இடுற இடத்துல இவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. நேருக்கு நேராக பேசுவாங்கங்க, சுற்றி வளைச்செல்லாம் பேச மாட்டாங்க. எதுலேயும் பெருசாக அவசரப்பட மாட்டாங்க. ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சு தான் செய்வாங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அதில் கண்டிப்பாக வெற்றி பெறவும் செய்வாங்க. இவங்க வந்து ரொம்ப சுதந்திரமானவங்கங்க, தைரியசாலிங்க. ஒரு பிளான் பண்ணால் இயற்கையாகவே அவங்களோட பிரில்லியன்சி வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு அறிவாற்றலும் ரொம்ப ரொம்ப அதிகங்க. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கிளாரிட்டியாக பிரைட்டாக இருப்பாங்க. ஒரு நூறு பேர் இருக் இருக்கிற கூட்டத்தில் கூட இவங்க தனியாக தெரிவாங்க. பெரிய பெரிய இடத்துல தாங்க இருக்க விரும்புவாங்க. அதிகாரமான இடத்துல, ஒரு கம்பெனியாக இருந்தால் சிஇஓவா, எம்டியா, அந்த மாதிரி அதிகார பதவியில் இருக்க தான் இவங்க விரும்புவாங்க. அதுக்கான முயற்சி இவங்க செய்வாங்க. தனக்கு சமமானவர்கள் கூடங்க தாங்க பழகுவாங்க. மற்றவங்கள எல்லாமே வந்து இவங்க மனசுக்குள்ள நினச்சிப்பாங்க, நீங்கள் எங்க எனக்கு சமமானவர்கள் இல்லைன்னு சொல்லி. இவங்களுக்கு பெருசாக காம்படிஷனே கிடையாதுங்க. ஏன்னா யாரையுமே இவங்க தங்களுக்கு சமமானவர்களாக நினைக்க மாட்டாங்க. நல்ல அறிவு, புத்திசாலி, இவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கவங்க கிட்ட தான் இவங்க பெருசாகவே பழகுவாங்க. பெண்களும் இந்த ராசியில பிறந்த பெண்களும் அப்படிதாங்க. சிம்மராசி ஆண்கள் திருமணமானவர்களாக இருந்தால் தங்களோட மனைவி கிட்ட பெரு ரொம்ப அதிகாரமானவர்களாக இருப்பாங்க. ரொம்ப பாசக்காரங்களும் கொடுங்க. இவங்க கூட வந்து எப்போவுமே இவங்களோட மனைவிகள் எப்படி இருக்கணும்னா புகழ்ந்து பேசிதாங்க இவங்க கிட்ட காரியத்தை சாதிச்சுக்கணும். இவங்க ரொம்ப ரொம்ப ஷார்ட் டெம்பர். செல்வத்தை வந்து இவங்களுக்கு வந்து செல்வந்தராக இருப்பாங்க. அவங்க ஸ்டேட்டஸும் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுவாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல வல்லவர்கள்ங்க. பொய் சொன்னால் இவங்களுக்கு பெருசாக பிடிக்காதுங்க. இவங்களும் ரூல்ஸை மதிப்பாங்க, மற்றவங்களும் அந்த மாதிரியே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஈஸியாக யாரையுமே நம்ப மாட்டாங்கங்க. இவங்களுக்கு வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருப்பாங்கங்க. கவர்மெண்ட், பாலிடிக்ஸ், சினிமா எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அதுலேயும் தலைமை பதவியில் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கான முயற்சியும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையே இவங்களோட ஈகோ தாங்க. கோபம், பெருசாக யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையும் மறக்க மாட்டாங்க. பிறரின் உணர்வுகளை பெருசாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும்னா, இவங்களுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்டவான நோய்கள் தாங்க வரும். சிவந்த கண்கள், இதயம், இந்த மாதிரி நோய்கள் தாங்க இவங்களுக்கு வரும். இதுக்கு வந்து அவங்க யோகா பண்ணிக்கிட்டாங்கன்னா, வார்ம் அப் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு ஆயுளும் அதிகங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப கட்டுமஸ்தான உடல் இருக்கும். சண்டை போடுறதுல வல்லவர்கள்ங்க. இவங்களே சண்டைக்கு போக மாட்டாங்க, ஆனால் தூண்டி விட்டால் இவங்க அவங்கள காலி பண்ணிடுவாங்க. இவங்க வந்து ஆலோசனை செய்து எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெறுவாங்க. இவங்களுக்கு கலர்ஸ் வந்து ரெட், ஆரஞ்சு இந்த கலரில் ஃபேவரபுளாக இருக்கும். ஈஸ்ட் ஃபேவரபுளாக இருக்குங்க.